நீராடும் நேரத்தில் நான் பார்த்த முகத்தில் நாணத்தின் ராகத்தில் நான் செய்தேன் ஆலாபன. ஏ ஈரம்பட்ட மேனியில் நானும் பட்டா தோஷம் இல்லை வாயேண்டி கிட்ட வாயேண்டி தாயேண்டி ஒன்று தாயேண்டி கொஞ்சம் இடத்தான் விட்டு விட்டா மெல்ல மடத்தான் பிடிப்பீங்களே. நீயும் வெக்கத்தை விட்டு விட்டா நானும் சொர்க்கத்தை தொட்டுடுவேன். உன்மேனி மைதானத்தில் நானும் தான் விளையாடவோ உத்தரவு இப்போதில்ல தொந்தரவு தாங்கவில்லை. ஏ உச்சி முதல் பாதம் வரை இச்சன்னவே முத்தமிட்டா தேனுந்தான் இதழில் உருந்தான் நானும் தான் சுவைக்க வேணுந்தான். பூந்தோட்டத்தை குலுக்கி விட்டா பூவா கொட்டுமே மாலை கட்ட.